அனைவருக்கும் வணக்கம். நீங்க நிறைய கவிதை வாசிப்பீங்க, பேசுங்க, அது எந்த அளவு உண்மை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் இனிமே இருக்கலாம், நான் என்ன அதுக்கு தகுதி காட்டிக்கும். இப்ப நீங்க எல்லாமே சொன்னீங்க இல்லையா, நீ நான் அந்த ஸ்கூலுக்கு வேலைக்கு வரும்போது பதினேழரை வயசு, செவன்டீன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லயே நான் வேலைக்கு வந்தேன். அப்பெல்லாம் டென்த்து படிக்கும் பொழுதே டீச்சர்ஸ் ட்ரைனிங் உண்டு. நான் ட்ரைனிங் போகும்போது பதினாலு வயசு எனக்கு. ரெண்டு வருஷம் ட்ரைனிங் ராணிப்பேட்டையில படித்தேன். பதினாறு வயசுல வந்தோம். எனக்கு அப்பவே குழந்தை திருமணம் தான். அந்த காலத்துல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும் அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் இருந்தேன். எங்க அப்பா வந்து ஒரு ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் தான். எங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கர் தான். ஆனா எங்க அம்மா வந்து ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப திறமையானவங்க. அவங்க படிக்கிற காலத்துல எட்டாவது வரைக்கும் தான் படிச்சாங்க. அப்ப என்னன்னா யூனிசெஃப்ல ஒரு வந்து அப்பெல்லாம் ஒரு பாட்டு போடுவாங்க, பசங்க குழந்தைகளை வந்து எப்படிலாம் நம்ம வந்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பொண்ணு மெச்சூர் ஆயிடுவா, என்ன செய்வா, ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னா அவ ஜன்னல் ஜன்னலா என்ன செய்வா, நின்று நின்று பசங்க ஸ்கூலுக்கு போறதை பார்த்து அழுது ஒரு பாட்டெல்லாம் வரும். அதே மாதிரி தான் எங்க அம்மா ரொம்ப நல்லா படிப்பாங்களாம், எல்லாத்துலயுமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களாம். ஆனா எங்க தாத்தா வந்து மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. ஆனா ரொம்ப எல்லா திறமைகளும் உண்டு. ஆனா அவங்கதான் எங்களெல்லாம் மோல்டு பண்ணதே. அப்ப அந்த காலத்திலேயே நிறைய பாடல்கள் சொல்லி தருவாங்க. நான் வந்து இப்ப நான் படிச்ச மாதிரியே எனக்கு தெரியல, எங்க அம்மா சொல்லி கொடுத்த பாட்டு தான். நான் உங்ககிட்ட நிறைய பழமொழிலாம் சொல்லுவேன் இல்லையா, அதான் எங்க அம்மா தான் காரணம். எங்க அப்பா என்ன செய்வாரு, படிக்கிற பசங்க எங்க இருந்தாலும் படிப்பாங்கன்னு சொல்லுவாரு. எங்க அப்பாலாம் வந்து வீட்டுல வந்து இது தெரியலன்னு நாங்க கேட்டு சொன்னதே கிடையாது. நான் தெரியலன்னு கேட்டா ஸ்கூல்ல என்ன பண்ணுன்னு கேட்பாங்க. ஏதாவது அப்ப இப்பவே எனக்கு ஞாபகம் இருக்கு, மூணாவதுல இருந்து தான் இங்கிலீஷ் வந்து அறிமுகம் அறிமுகப்படுத்தினாங்க. What is your name அப்படின்றதுக்கு அர்த்தம் தெரியல. அதுக்கு என்ன ஸ்கூல்ல சொல்லி தரும்போது என்ன பண்ணேன்னு கேட்டார். அதான் நான் எங்க அப்பாட்ட கடைசியா கேட்ட சந்தேகம். அதுக்கப்புறம் நாங்க எப்பவுமே அவர்கிட்ட கேட்டதே கிடையாது. எங்க வீட்டுல வந்து நாலு பொண்ணுங்க ஒரு பையன். நாலு பொண்ணுங்க இருக்கிற வீட்டுல என்ன செய்வாங்க, கண்டிப்பா சீக்கிரமா பொம்பளை பிள்ளைங்களா கல்யாணம் பண்ணாங்க. எனக்கு எட்டாவதுலயே அலையன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சாங்க எங்க அம்மா. எட்டாவது படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், அடுத்தடுத்து பொண்ணுங்க இருக்காங்க. ஆனா அப்புறம் அப்படியே தள்ளி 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 நான் டென்த்து வந்து எக்ஸாம் எழுதினேன். அந்த சமயத்துல எங்க அம்மா வந்து கேன்சரால இறந்துட்டாங்க. அந்த அந்த கஷ்டமான சூழ்நிலையில தான் எங்க அப்பா என்னுடைய மார்க்கை பார்த்துட்டு, அந்த காலத்துல நானூறு மார்க் எடுக்கிறதுலாம் பெரிய கஷ்டம். நானூறு மார்க் தாண்டாங்களே ஒரு ஸ்கூல்ல அஞ்சு பேர் ஆறு பேர் தான். நான் நானூத்தி இருபத்தோரு மார்க் எடுத்தேன்.
அதாவது எப்படின்னா, எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ படிச்சா படி, படிக்காட்டி போ, உன்னையும் வந்து எனக்கா சம்பாதிச்சு போட போற, உன் புருஷனுக்கு சம்பாதிச்சு போட போற, வீட்டுல இருக்க வேலைய நானே எங்க தங்கச்சி தான் பெரிய பிள்ளைங்க, அவ துணி துவைக்கணும், அவ பெருக்கணும், பாத்திரம் கழுவணும், நான் துணி துவைக்கணும், மாவு அரைக்கணும். இந்த ரெண்டு வேலையும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்பவும் சரி. ஏன்னா நாங்க படிச்ச ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே அப்பெல்லாம் கிரைண்டர்ல ஆட்டுறது கிடையாது, ஆட்டுக்கரல் தானே ஆட்டணும், துணி துவைக்கணும். எத்தனை பேர் ஆறு ஏழு பேரோட துணி துவைக்கணும். நான் அப்போ சிக்ஸ்த்து படிக்கும் போதே அந்த வேலையெல்லாம், ஏன்னா எனக்கு இன்னும் இப்பதான் புரியுது, எங்க அம்மா உடம்பு சரியில்லாததால அங்க அந்த ஒர்க்கெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சமைப்பாங்க, அவ்வளோதான். மேல் வேலையெல்லாம் நாங்கள் தான் பார்த்துப்போம். ஆனா அப்போத்துலேருந்தே எனக்கு வந்து வேலைக்கு போகணுன்றது, எப்படியாவது நம்ம வேலைக்கு போகணும் தான் அந்த வெறியில தான் படித்தோம். நான் இவ்வளோலாம் படிப்போம்னா எங்கள் அப்பாவுக்குலாம் தெரியவே தெரியாது. நான் வந்து ஆவரேஜாக தான் இருந்தேன் நான். ஆனால் ஒரு முறை படித்தா அது எப்பவுமே எனக்கு மறக்காது. அந்த மெமரி பவர் எங்கள் அப்பா கிட்டேருந்து எனக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா கிட்டே இருந்து தான் படிச்சு இந்த மார்க்கை பார்த்து எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். எங்கள் அப்பா முத முத சிரிச்சு பார்த்ததே நான் அப்பதான். எங்கள் அப்பா மிலிட்ரி ரூல்ஸ் தான். நீங்களாம் இப்போ உங்கள் அப்பா கூட எல்லாம் இப்படி பேசுறீங்களா? எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அது டீச்சராக இருக்கும்போது கூட அந்த அடிக்கிற பழக்கம் தான் எனக்கு எனக்கும் இருக்குதுன்னு நினைப்பேன். அப்போல்லாம் வந்து ஹோம் கார்டு பரம்பரை வச்சு விளாசுவாங்க. அதனால பேசுறதுக்கே ரொம்ப பயம். எங்க அப்பா கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸும் அப்படிதான். மேத்ஸ் ரொம்ப மேத்ஸ் நல்லா பண்ணுவார் எங்க அப்பா. அடிச்சு அப்படி இந்த விரலெல்லாம் இதாயிடும். இப்பவுமே எங்க அப்பாவோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கவங்க என்னை பார்த்தாக்கா பழனிசாமி சார் பொண்ணாமா நீ, உங்க அப்பாவால தான் நான் மேத்ஸ் நல்லா போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ உதவிடும். ஆனா அவ்வளோ ஒரு கண்டிப்பான இடத்துல இருந்து தான் நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். நான் இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, படிக்கிற வயசுல கண்டிப்பா என்ன செய்யணும், படிச்சு. நாங்க படிச்ச காலத்துல பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். வேலையும் ரொம்ப ஈஸியா கிடைச்சது. நான் படிச்சேன், அதுக்கப்புறம் ட்ரைனிங் போயிட்டு வந்த உடனே எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் தான் என்னை படிக்க வச்சது. நான் ப்ளஸ் டூ படிச்சது, வேலைக்கு வந்துட்டா நான் ப்ளஸ் டூ படித்தேன், டிகிரி படித்தேன். நான் எம்ஃபில் எம்எஸ்சி எம்ஃபில் வரைக்கும் பண்ணியிருக்கேன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் அது காரணம். நான் இப்போ ஹீரோ ஆயிருக்கேன்னா அதுதான் அவரோட அவருடைய விடாமுயற்சி தான். எனக்கு பின்னாடி இருந்தவங்க எல்லாமே என்னை ஊக்கப்படுத்தி அந்த மாதிரி பார்த்து நான் வளர்ந்ததால எனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்பர் ஒன்னா இருக்கணும் தான் நினைப்பேன். உங்களுக்கு சொல்ற விஷயம் தான், பாத்ரூம் கழுவ விட்டிருந்தா கூட நான் நம்பர் ஒன்னா தான் இருந்திருப்பேன். உண்மையா நான் எங்க போனாலும் நான் நம்பர் ஒன்னா தான் இருப்பேன். நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி. ஆனா அதுதான் என்னை இங்க கொண்டு வந்திருக்கும். நான் பதினேழு வயசு இந்த ஸ்கூலுக்கு நான் வந்து வேலைக்கு வந்தபோது என்னோட படிச்ச ஒரு பொண்ணு பிளஸ் டூ படிச்சுட்டு வந்தா. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு திரும்பவும் என்னோட இதுலேயே நான் சொல்றதுக்கு காரணம்னா, இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நான் வந்து டேனிஷ்ல சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் படித்தேன். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு முனிசிபல் ஸ்கூலில் தான் படித்தோம். எங்கள் அப்பா சொல்ற, எங்க படிக்கிற பசங்க எங்கே இருந்தாலும் படிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே நான் வந்து ப்ளஸ் ஒன் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ட்ரைனிங் சீட் கிடைச்சதால நாங்கள் போயிட்டேன். அடுத்தடுத்து எங்கள் தங்கச்சிங்க எல்லாமே இங்கே தான் படித்தாங்க. இங்கே கீதா லட்சுமின்னு சொல்லிட்டு போர்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? போர்டில் நேம் இருக்குங்களா? அவங்க டென்த்லேயும் அவங்க தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, டுவெல்த்லேயும் ஸ்கூல் ஃபஸ்ட்டு அவங்க தான்.
எங்க அப்பா வந்து அந்த காலத்தெல்லாம் வெளியில இருந்தா போனா பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு டீச்சர் வேலை தான், மாடை மேய்ச்சோமா கோல போட்டோமா அப்படின்னு வரணும், அதனால எல்லாரும் டீச்சர் தான் எங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அடுத்த தங்கச்சி, எனக்கு அடுத்த தங்கச்சியை இவ்வளோ நல்லா படிச்சாலும் அப்போ அவங்க ஸ்டேட்ல வந்து இருபத்தஞ்சாவது ரேங்க்ல வந்தாங்க. மெடிக்கல் சீட் கிடைச்சி எங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, அந்த அளவுக்கு படிக்க வைக்க மாட்டோம், டீச்சர் வேலை தான் நம்ம பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அவங்களையும் டீச்சர்ஸ் ட்ரைனிங் தான் சேர்த்தாங்க. அவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அவங்களும் மேரேஜ் ஆகி அவங்க வீட்டுக்காரர் தான் என்ன சொல்றாரு, பேங்க் எக்ஸாம் எழுத சொல்லி பேங்க்ல வேலை கிடைச்சி அவங்களும் இந்த கேன்சர் வந்து இறந்துட்டாங்க. பேங்க் மேனேஜர் ஆகி தான் அவங்க அவங்க இறந்துட்டாங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இறந்துட்டாங்க. அடுத்து ஒரு தங்கச்சி ப்ளஸ் டூ முடிச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் படிச்சு அவங்க செல்லம்மாள் காலேஜில் இப்போ தமிழ் ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஹெச்ஓடியாக இருக்காங்க. அப்போ நம்ம வந்து முன்னேறணுங்கிறது நம்மோட கையில தான் இருக்குது. சொல்றது புரிஞ்சுதா? நாங்க இருந்த காலகட்டம் எங்களுக்கு பெருசா ஒன்றும் பெருசா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நான் இப்போ எப்பவும் சொல்ற ஒரே விஷயம் தான். நாங்க இப்ப நூத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா எங்க கொண்டாடினாங்க? டேனிஷ் கொண்டாடினாங்களே, நான் போயிருந்தோம். நம்ம என்னோட ஒரு சில டீச்சர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அப்ப என்னோட வந்து ஒரு சிலர் பேசினாங்க, எனக்கு அவங்க யாருன்னே தெரியல. நான் உங்க கிளாஸ்ல தான் படிச்சேன். அப்படியா அப்படின்னு தான் கேட்டா, அப்படிதான் நாங்க இருந்தோம். அதனாலதான் நாங்க இங்க இருக்கிறோம். நான் சொல்றது புரியுதாடா உங்களுக்கு? கல்யாணங்கிறது நம்ம என்ன செய்யலாம், அதுக்கான வயசு வரும்போது தான் நம்ம பண்ணிக்கணும். இப்போ நமக்கு வந்து மனசு அலைப்பாயுதான், அவங்கள சுத்தி நிறைய பேர் வருவாங்க தான். அவனை நீ திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வெட்டி இல்லாதவனா இருப்பான். நான் என்னைக்கும் சொல்ற டயலாக், ஒரு மெக்கானிக்கா இருப்பான், இல்ல ஒரு பிளேட் துடைக்கிறவனா இருப்பான், இல்ல டேபிள் துடைக்கிறவனா இருப்பான். நீ நல்லா யோசிச்சு பாரு. அவனுக்கு உன்னை வந்து பிடிச்சா அவனுக்கு டைம் பாஸ், ஆனா அவன் லைஃபே பாஸ். பாஸ் தான். அதை பாஸ்னா என்ன ஆகுது? ஒண்ணுமே பாஸ்னா பேச்சுன்னு நினைச்சுக்காதீங்க. நான் லைஃபே நம்ம விட்டு போயிடும். சொல்றது தெரியுதா? படிக்கிற காலத்துல நல்லா படிங்க. இப்ப நான் அப்ப பத்து பத்தாவது படிச்சோம், ட்ரைனிங் போனோம், வேலை கிடைச்சது. ஆனா இப்ப அப்படி கிடையவே கிடையாது. அப்ப நாங்க படிச்ச போது ஆழமா படிப்போம். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, தெரியுமா தெரியாதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? மேல மேல நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு இருந்து நுனி மேல இது பண்ணோம்னா ஒரு விளைச்சல் பெருசா வராது. ஆனா ஆழமா உழுதோம்னா என்ன செய்யும்? உள்ள இருக்கிற மண்ணு மேல வரும், மேல இருக்கிற மண்ணு உள்ள போகும். அப்ப விளைச்சல்ன்றது என்ன செய்யும்? நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி தான் நீங்க கொஞ்சம் படிச்சா கூட எப்பவுமே மறக்காத மாதிரி படிங்க. டிசிப்ளின் அப்படிங்கிறது எப்பவுமே நமக்கு ஒரு கண்ணு. ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் தான். டிசிப்ளின் அந்த வேர்ட்ல இருக்க லெட்டர்ஸ் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளவு வரும்? ஹண்ட்ரட் வருமா வராதா? இப்ப நம்ம டிசிப்ளினை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில நூறு சதவீதம் என்ன செய்யலாம்? வெற்றி அடைய முடியும். நமக்கு வந்து எல்லாம் இவங்க பக்கத்துல எப்படி இருக்காங்க, எதிர் வீட்டுல எப்படி இருக்காங்க, நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்யறாங்க, என்ன செய்யறாங்க, ஜாலியா இருக்காங்க, நாம மட்டும் படிக்கணுமா அப்படின்னு யோசிப்போம். இப்ப கஷ்டப்பட்டோம்னா பின்னாடி கஷ்டப்படாம இருப்போம். அதுக்கு இவர் இறையன்பு ஒரு இது சொல்லுவார், கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நான் பின்னாடி இப்ப நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம், இவ்வளவு நாலாயிரம் குழந்தைங்க சேர்ந்து ஒரு ஃபேர்வெல் கொடுக்குறீங்கன்னா அது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். நான் உங்களை மாதிரி இருக்கிற காலத்துல படிக்காம இருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? நம்ம ஸ்கூலுக்கு நான் வரும்பொழுது ரெண்டாயிரம் பசங்க தான். இப்ப எவ்வளவு பேர் இருக்கீங்க? நாலாயிரம் பசங்க. எப்படி வந்துச்சு? எதனால வந்து ஏன் எல்லாரும் இங்க வரணும்னு நினைக்கிறாங்க? ஆ பேரண்ட் என்ன நினைக்கிறாங்க, என் பிள்ளை இங்க வந்தா பாதுகாப்பா இருப்பாங்கன்னுட்டு. அது எனக்கு தான் தெரியும் நீங்க எவ்வளவு பாதுகாப்பா இருக்கீங்கன்னுட்டு, இல்லையா? அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திட்டாங்க. நம்ம வந்து பேரண்ட்ஸ்க்கு நம்பிக்கை கொடுங்க, என் பிள்ளை வந்து கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. நிறைய இந்த இந்த வயசுல உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் எங்களுக்கும் வந்ததுதான். நாங்க என்ன சாமியாரா? அது ஒண்ணும் கிடையாது. ஆனா எங்களுக்கு முன்னாடி எங்களுடைய கோல் இருந்தது. எனக்கான கோல் என்ன? நான் வேலைக்கு போகணும். அதை தாண்டி நான் வேற எதையும் சிந்திச்சதே கிடையாது. புரிஞ்சுதா? அந்த சிந்தனை தான் நம்மளை வந்து சிறகடிக்க பறக்க வைக்குது நம்மளுக்கு பின்னாடி வாழ்க்கையில. எத்தனையோ பேரு என்ன செய்யறாங்க, படிக்காம படிக்கிற காலத்துல என்ன செய்யறாங்க, வாழ்க்கைய வீணாக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, வருஷம் ஃபுல்லா வாழ்க்கை முழுசா என்ன செய்யறாங்க, வாழ்க்கை முழுசா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பாட்டுக்காக ஓடிட்டே இருக்காங்க. நிக்க கூட உட்கார. உங்க பேரண்ட்ஸே நிறைய பேர் இருப்பாங்க, இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. இப்போ நான் வந்து இப்போ நான் நாலு நாள் லீவ் போட்டு இன்னைக்கு லீவ்ல தான் நான் இருக்கேன், எனக்கு சம்பளத்தோட லீவ் உண்டு இல்லையா? ஆனா உங்க பேரண்ட்ஸ் ஒரு நாள் போலன்னா, ஒரு நாள் போனா என்ன நடக்கும்? சம்பளம் கிடையாது. அதுக்காகவே உடம்பு சரியில்லைன்னா கூட என்ன செய்வாங்க, போவாங்க. அதனால நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குது. இது யாரோ ஒருத்தர் வந்து என்ன செய்ய முடியாது, உருவாக்கவே முடியாது. ஒரு சின்ன ஆல விதையில தான் மிகப்பெரிய ஆலமரமே ஒளிஞ்சிருக்குது. ஆனா அந்த ஆல விதை வெளியில வர்றதுக்கு எவ்வளவு போராடும். இந்த ஈஸியா வெளியே மரமா ஒரே நாள்ல உருவாயிடுமா? பல நூறு ஆண்டுகள் ஆகும் அந்த பெரிய மரத்தை வளர்ச்சி அடையிறதுக்கு. அதுக்கு அது அந்த விதை வெளியில வர்றதுக்கு எவ்வளவு போற, அந்த போராட்டத்தை தாண்டி அது வெளியில வந்தாதான் அவ்வளவு பெரிய விருட்சம் வந்து உருவாகும். விதை கம்முனே இருந்திருந்தா, முளைக்காமே இருந்தா அவ்வளவு பெரிய மரம் மரம் வருமா? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அம்மா யார் யார் பிடிக்கலே கிளம்பிடலாமே, ஏன் பேசணும்?
அப்ப அந்த ஒரு சின்ன விதைக்குள்ள எவ்வளவு போராட்டத்தோட அது வெளியில வருது. நாம ஆறு அறிவு உள்ள மனுஷன், அது ஓரறிவு உள்ள உயிர், அதுக்கே அவ்வளவு போராட்டமும் வெளியில வரணும்னு அந்த துடிப்பு இருக்கும் பொழுது நமக்கு எப்படிப்பட்ட துடிப்பு இருக்கணும் அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை கண்டிக்கிறது எல்லாமே எதுக்காக தான்? நீ நல்லா இருக்கணும் தான். தெரிஞ்சுதான்? நான் இது எப்பவுமே சொல்றதா, ஒரு தேக்கு மரம் நல்லா விலை உயர்ந்ததா இருக்கும்னா அதுல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் என்ன செய்வாங்க? கழிச்சுட்டே இருந்தா தான் அந்த மரம் நேரா வளரும். அப்பதான் எப்படி இருக்கும்? அது மிக விலை உயர்ந்த மரமா மாறும். அது போலதான் பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி உங்களை கண்டிச்சுட்டே இருக்காங்கன்னா நீ நல்ல விலை உயர்ந்த மதிப்புமிக்க ஒரு குடிமகளா உருவாகணுன்றதுக்காக தான். அவங்க அப்பா அம்மா திட்டுறதும் அதுக்குதான், டீச்சர்ஸ் திட்டுறதும் அதுதான், கண்டிக்கிறது, அடிக்கிறது, பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாமே அப்படிதான். தெரிஞ்சுதா? நம்ம வந்து அந்த அந்த அழுத்தத்தை வாங்கி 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 நம்ம ப்ரெஷரை வாங்கினா மிகப்பெரிய வைரக்கல்லா உருவாக முடியும். ஒரு வைரம் உருவாகிறதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பல ஆயிரக்கணக்கான வருஷங்களா வெப்பத்தையும் அழுத்தத்தையும் எந்த ஒரு நிலக்கரி தாங்குதோ அதுதான் என்ன அது வைரமா மாறுது. தெரிஞ்சுதா? அந்த அழுத்தத்தை அதே போலதான் இப்போ நமக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்களோ, புரியுதா, எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ அவ்வளோத்தையும் நீ என்ன செய்யணும்? தாங்கினா மிகப்பெரிய வைரமா ஜொலிக்க முடியும். வைரத்தை விரும்பாதவங்க யாராவது இருக்காங்களா? இப்ப நம்ம எல்லாருமே என்ன செய்வாங்க? விரும்புவாங்க. சரியா? இப்ப நாங்க வந்து இப்ப நான் இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கேன்னா என்னுடைய பெற்றோர்களும் என்னுடைய கணவரும் மற்றும் இந்த கல்வித்துறை, இந்த பள்ளி மிக முக்கியமான காரணம். அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் எல்லாரும் நீங்க நான் இப்படி அப்படின்னு பேசுறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரே விஷயம், எனக்கு கொடுத்துருக்கிற ஒர்க்கை நான் கரெக்டா செய்யணும். என்கிட்ட நீங்க வர எல்லாருமே நல்ல எங்களை போல உருவாகணும் தான். ஆனா அதுக்கு முக்கியமான காரணம் ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், மாணவிகளாகிய நீங்கள் மூணு பேர் சேர்ந்துதான் எனக்கு நீங்க சொன்னீங்க பாருங்க, நீங்க அப்படி இப்படி, அதெல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். இப்ப நான் இந்த மிகப்பெரிய ஆளுமைன்னு சொல்றீங்க, அந்த ஆளுமைக்கு கீழே இருக்கிற அஸ்திவாரம் வந்து மிக ஸ்ட்ராங்கானது. என்னோட ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவிகள், இந்த பள்ளிக்கல்வித்துறை எல்லாமே சேர்ந்துதான் நான் இந்த மிகப்பெரிய ஆளுமையா இருக்கிறதுக்கு காரணம். நீங்க எல்லாருக்குமே நான் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அன்பளிப்பெல்லாம் நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, இது உங்களுக்கு ஒரு நாள் யாராவது என்ன செய்யணும்? இந்த இடத்துல உங்க நீங்க வந்து என்ன செய்யணும்? உங்களை இத்தனை பேர் வந்து என்ன செய்யணும்? பாராட்டணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. இதுக்கு மேல பேசினா தூங்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். பசி வேற வயிற்று கிள்ளுது. நல்லா படிங்க. இவ்வளவு நேரம் பேசுறது என்ன புரிஞ்சுது?
ஃபர்ஸ்ட் ஒழுக்கம், அதுதான் நம்மளை என்ன செய்யும், நிறுத்தும். அடுத்தது கல்வி. இது ரெண்டுத்தையும் நீ ஃபாலோ பண்ணினா உன்னுடைய வெற்றியையும் உன்னுடைய முன்னேற்றத்தையும் யாராலையும் என்ன செய்ய முடியாது, தடுக்கவே முடியாது. டிசிப்ளின்ல காலம் தவறாமை உண்டு, பெரியோர் சொல் கேட்கறது உண்டு, கீழ்ப்படிதல் உண்டு. ஆமாவா இல்லையா? தேவையில்லாத சொல்ல என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாதுன்றதும் உண்டு. பெரியவங்க சொல்றத என்ன சொல்றாங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணணுன்றதும் உண்டு. எல்லாமே சேர்ந்துதான் இதுல வரும். இது இன்னும் நிறைய இருக்கு. ஒழுக்கங்கிறது ஒரு ஒரு வார்த்தையோ ஒரு வரியோ கிடையாது, நம்முடைய வாழ்க்கையே அதுதான். அதனால நீங்க இத்தனை பேர் சேர்ந்து இது பண்ணது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா நீங்க யாரும் ஏர்ன் பண்ணல, இது யாரோட காசுன்னு எனக்கு தெரியல. அது கொஞ்சம் என்னால எனக்கு இதை ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன இந்த அளவுக்கு அட்மையர் பண்ணிக்க நல்லா இருந்தது. ஆனா இது உண்மையாக நான் வந்து முயற்சி செய்றேன். இது உண்மையா நீங்க சொன்ன எல்லா வார்த்தைக்கும் நான் என்னை தகுதியாக்கிக்கிறேன். அதே மாதிரி உங்ககிட்ட கேட்டுக்கிற ஒரே விஷயம், எங்களை மாதிரி இருக்கவங்களை பார்த்து நீங்க என்ன செய்யணும்? நம்ம ஸ்கூல் ஒரு பெரிய ரோல் மாடலா இருக்கு எல்லாருக்கும், ஆமாவா இல்லையா? நமக்கு அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்னாலே வேஸ்ட்டு, அதில் போய் சேர்க்கவே மாட்டேன், கவர்மெண்ட் ஸ்கூல்லையா படிக்கிற, ஏதோ ஒரு இதில் வந்து கூட வாட்ஸ்அப்ல மீம்ஸ் கூட வருது பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்லையா படிக்கிற அப்படின்ற ஒரு பையன் சொல்லுவான், இலவசமா உனக்கு வந்து எல்லாம் வேணும், கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் வேணாமான்னு. ஆனா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலே ஒரு நல்ல தரமான ஸ்கூலுன்னு நம்ம ஸ்கூல் ப்ரூவ் பண்ணிருக்குது. இதை பார்த்து நிறைய ஸ்கூல்ஸ் என்ன மாறி இருக்காங்க. நம்ம ஸ்கூலை பார்த்து நிறைய ஸ்கூல் மாறி இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலா மாறணும், சரிதா? இந்த பிள்ளை மாதிரி நான் வரணும். பாரு, உங்க பக்கத்து வீட்டு எதிர் வீடு உங்க ரிலேட்டிவ்ஸோ சொல்றோம், நான் வந்து இந்த பிள்ளை பாரு எப்படி படிச்சா, சாதாரணமா இருந்த மாதிரி இருந்தது, இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய போஸ்ட் போயிட்டாங்க. இது என் பிள்ளைய நான் என்ன செய்யணும், படிக்க வைக்கணுன்ற மாதிரி தான் நம்ம ரோல் மாடலா இருக்கணும், தெரிஞ்சுதா? அடுத்தது இது மாதிரி இது பக்கத்து இந்த பொண்ணை படிக்க வச்சாங்க, இது யாரோடய என்ன பண்ணிடுச்சு, தப்பு பண்ணிச்சு, அதனால வாழ்க்கையே வீணாயிடுச்சுன்னு அந்த மாதிரி ஒரு ரோல் மாடலா நம்ம சொல்லக்கூடாது, சரியா? ஆல் the best, நல்லா படிங்க, உங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? கண்டதை வாங்கி எப்பவும் சொல்ற ஒரே விஷயம் தான், கண்டது எல்லாமே கேன்சர் பேக்கெட்ஸ் தான். நீங்க பேக்கெட்ல வாங்குறீங்கல்ல, சாக்லேட்ஸு, குர்குரே, சிப்ஸு, என்ன வேற என்னென்ன இருக்கு? எனக்கு நிஜமா அதை பத்தி எதுவுமே தெரியாது. நான் எங்க வீட்லயும் வாங்க மாட்டேன், நானும் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். எல்லாமே நாங்க வீட்டுல ப்ரிப்பேர் பண்றதுதான். கடையில எது வாங்கணுமோ அது வாங்கிப்போம், சரிதா? அதை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணும், இதெல்லாம் கேன்சர் பேக்கெட்ஸ், இதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, வாங்கவே கூடாது, சாப்பிடவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கணும். இப்ப நிறைய கேன்சர்ஸ் உருவாகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம்ஸ். அடுத்தது எப்போ பாரு பீஸா பர்கர் எதையாவது இந்த ஸ்விக்கிலாம் வேற வந்துச்சுல, ஜொமேட்டோவா, நான் பாரு, எனக்கு அது பேர் கூட தெரியல பாரு. ஆ அந்த மாதிரியே எதுலையும் ஆர்டர் பண்ணாதீங்க. நல்லா சமைச்சு வீட்டிலே ஹெல்த்தியான உணவா சாப்பிடுங்க. நிறைய ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு நிறைய தெரியும். அதே மாதிரி போனை கண்டிப்பா நீ எதுக்காக தான் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், படிப்புக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சொல்ல தெரிஞ்சுதா? நீங்க இவ்வளவு நேரம் கேட்கறதே பாவம் தான். ரொம்ப நேரமா காதுல ரத்தம் வடியுதுன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிற விஷயம், ஒழுக்கமும் கல்வியும் உங்களுடைய ரெண்டு கண்ணா இருந்து வாழ்க்கையில நீங்க எல்லா விதத்தையும் என்ன செய்யணும், வெற்றி அடைந்து நீங்க ஒரு அடையாளமா மாறணும். முனிசிபல் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிச்சோம் அப்படின்ற ஒரு அடையாளத்தை நீங்க என்ன செய்யணும், உருவாக்கணும். தெரிஞ்சுதா? இப்ப நான் டேனிஷ்ல போனபோது என்னை வந்து அந்த ஹெச்எம் வந்து அறிமுகப்படுத்தினாரு. இந்த ஸ்கூல்ல ஹெச்எம்மா இருக்காங்க, மிகச்சிறந்த ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஆனாலும் அவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி உங்களை நம்ம ஸ்கூல்ல நம்ம என்ன செய்யணும், அறிமுகப்படுத்தணும். நீங்க எங்க போனாலுமே அந்த இடம் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய இடமா தான் இருக்கும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்மால அந்த இடம் என்ன செய்யணும், வளர்க்கணுமே தவிர ஒரு நாளும் கீழே ஒரு ஒரே ஒரு அணு அளவுல குறைஞ்சதா இருக்கவே கூடாது. நீ கல்யாணம் பண்ணி போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நீ எந்த இடத்துல கால் எடுத்து வச்சாலும் அந்த இடம் வளரணும். அது எதனால மட்டும்தான் இருக்கும், உன்னுடைய டிசிப்ளின், உன்னுடைய விடாமுயற்சி, உன்னுடைய உழைப்பு, இதால மட்டும்தான் வளரும். அதே மாதிரி எப்பவும் வந்து மற்றவங்களை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, நல்ல விஷயங்களுக்கு தான் கம்பேர் பண்ணணும். புரியுதா? அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காங்க, அவங்க இவ்வளவு உயர் விலை உயர்ந்து ஆபரணம் வாங்கியிருக்காங்க, நம்ம அது மாதிரி பண்ணலாம். நம்ம பண்ணலாம் எப்போ, நம்ம காலில் நிற்கும் போது தான். நம்ம அப்பா அம்மாவோட காசுல என்ன செய்யக்கூடாது, அனாவசியமா ஒரு பைசா கூட செலவு பண்ணக்கூடாது. அது யாருக்காக மட்டும்தான் செலவு இது பண்றாங்க உங்க வீட்டுல? உனக்காக தான் உங்க அப்பா அம்மா சம்பாதிக்கிறாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ்க்காகவோ மற்றவங்களுக்காகவோ கிடையாது. நீ செய்யணும்னு நினைச்சா நீ வேலைக்கு போய் நீ சம்பாதிச்சு உன்னோட உழைப்புல மற்றவங்களுக்கு செலவு செய்யும். புரிஞ்சுதா? ஒரே விஷயம், கல்வி, ஒழுக்கம். ஒழுக்கம் முதல்ல, கல்வி அப்புறம் தானா வந்துடும். புரியுதா? நல்லா பண்ணி இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உங்களை நான் என்ன செய்யணும், மிகப்பெரிய இடங்கள்ல பார்க்கணும். எங்களை பார்த்தா நீங்க வந்து உங்களை எங்களுக்கு அடையாளம் தெரியாது. ஆனா உங்களுக்கு நாங்க மாற மாட்டோம். இப்பவே வயசாயிட்டோம், இதுக்கப்புறம் வயசானாலும் வேற இதே மாதிரி தான் இருப்போம். ஆனா நீங்க எல்லாமே மாறி இருப்பீங்க. அப்ப எங்க பார்த்தாலும் என்ன செய்யணும், நான் உங்க உங்ககிட்ட தான் படிச்சேன், இந்த ஸ்கூல்ல தான் படிச்சேன்ற அடையாளமா நீங்க எங்களுக்கு மாறணும். உங்களுடைய ஆசிரியர்களையும் பெற்றோரையும் எப்பவுமே மதிக்கணும். அவங்க கிணத்துல விழுந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணாலும் யாரோட நன்மைக்காக தான். ஆமா, இப்பவும் எங்களோட ஆசிரியர்களை பார்த்தாக்கா அந்த மதிப்பு எப்பவுமே தான் இருக்கும். இப்பவும் நாங்க காலில் விழுந்து என்ன செய்வோம், ஆசீர்வாதம் வாங்குவோம். அதுக்காக நீங்க காலில் விழுங்கன்னு சொல்லலை எங்ககிட்ட. அந்த மனசுல மரியாதை இருக்கட்டும். டீச்சர்ஸ் சொல்றது கேளுங்க, சரிங்களா? நமக்காக தான், நம்ம நன்மைக்காக தான் சொல்றது நம்ம நம்பணும். அப்பா, மாதா, பிதா, குரு, அவங்கள வணங்கினாலே தெய்வத்தானா நம்ம கிட்ட வந்துடும். ஓகேவா? Thank you, all the best.
பள்ளி என்பதை எங்களுக்கு வாழ்க்கை பாடம் புகுந்து விட்டீர் அம்மா. நம் வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அத்தனையும் சிக்ஸர் அடித்து சாதனைகளாய் மாற்றி இன்று எங்கள் அனைவரையும் அனைவருக்கும் முன்மாதிரியாய் உள்ளீர். வாழ்க்கையில் நூறு சதவீதம் வெற்றி பெற எங்களுக்கு வழிகாட்டியாய் உள்ளீர். உங்களை போன்ற சாதனை மனிதரை அனுப்ப எங்களுக்கு மனமில்லை. உங்களைப் போல் நாங்கள் சரித்திரம் படைப்போம் என்று கூறி தங்களுக்கு எங்கள் அனைவரின் நன்றிகளையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறோம் அம்மா.
நம்ம ஹெச்எம்க்கும் thanks, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் thanks. இங்க பாருங்க, உங்க சார்பா பேசின மாணவி அவ வந்து ரொம்ப அதிகமா படிக்க மாட்டா, குறைவாகவும் படிக்க மாட்டா, நடுவுல தான் படிப்பா. ஓ- அவளுடைய உணர்வுகளை எவ்வளவு அழகா வெளிப்படுத்திருக்கா. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உணர்வுகள் இருக்கு, மனசுல இருக்கு. நிறைய பேர் ஹெச்எம் மேம் முன்னாடி பேசணும்னு. அஹ் காலம் வந்து குறைவாக இருப்பதனால வேற யாராவது பேசுறீங்களா? ஐயா அவர்கள் நம்ம அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். பலத்த கைத்தட்டல்களை வழங்கி சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அம்மா, யாராவது வரியா? பேசுறியா?